திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஆஹ் காவிரி தென்கரையில் உள்ள ஒரு தலம், ஆஹ் வைகல் மாட கோயில் என்பது. ஊர் பேரு வைகல், கோயில் பேரு மாடக்கோயில். மாடக்கோயில்னா நமக்கு தெரியும், கோச்செங்கட் சோழர் கட்டியது. சரி, இது கும்பகோணத்துக்கு பக்கத்துல காரைக்கால் போற ஆஹ் பாதையில நீலக்குடி தாண்டி பழியஞ்சிய நல்லூர் அது அது பக்கமா போகும்போது அந்த கூட்டு ரோடுல அதை கடந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனா அந்த வைகல் தலத்தை அடையலாம். ஆனா பாலம் வந்து ரொம்ப குறுகலாக இருக்கும், பேருந்தெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க விஸ்வநாதர் ஆலயம் வந்து ஊருக்கு தெற்க இருக்கு, வளநகர்னு பேர் அதுக்கு. அது வந்து திருமால் வழிபட்டது. அப்புறம் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது பிரம்மன் வழிபட்டது. அந்த கோயில் நல்ல சிறப்பா இருக்கு. அடுத்து வைகல்நாதர் ஆலயம், இதுதான் மாடக்கோயில். இதுதான் ஞானசம்பந்த பெருமானால பாடல் பெற்றது. சுவாமியுடைய திருநாமம் வந்து செண்பகாரண்யேஸ்வரர் வைகல்நாதர் அப்படிங்கிறது. அம்பாளுக்கு வந்து கொம்பியல் கோதை வைகலாம்பிகை அப்படிங்கிறது திருநாமங்கள். தல விருட்சம் வந்து சண்பகம். ஞானசம்பந்த பெருமானால் ஆஹ் பாடல் பெற்றது. இந்த தலத்துக்கு வேற என்ன பேரு அப்படின்னா சண்பகாரண்யம் நித்தியவாசபுரம்ங்கிறது வேறு பெயர்கள். ஆஹ் முகப்ப கடந்து கொஞ்சம் உள்ள போறோம், அஹ் பிரகாரத்தெல்லாம் கடந்து அப்படி உள்ள போனோம் அப்படின்னா கொஞ்சம் படிகள் ஏறி போனா மேலே மூலவர் இருக்காரு. ஆஹ் சுயம்பு மூர்த்தி, அழகான பானம், பக்கத்துல கீழே வந்து தனியா அம்பாள் சன்னதி இருக்கு அப்படிங்கிறது இந்த ப தலத்தை பத்தி நமக்கு ஆஹ் தெரிய வரக்கூடிய செய்திகள். ஆமா, ஆஹ் இது வந்து நமக்கு கோச்செங்கட் சோழரால் கட்டப்பட்டதுங்கிறத நம்ம மனதில் வைத்துக் கொள்ளலாம். இப்போது தல பதிக வரலாற்றை பார்ப்போம். திரு கோழம்பத்தை கண்டு இறைஞ்சி மன்றுளார் மகிழ் வைகல் மாடக்கோயிலை சார்ந்து அதில் மன்னிய மருந்தை வழிபட்டு போற்றி மொழிந்த செந்தமிழ் மாலை இந்த திருப்பதிகம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இனி முதல் பாடல். துளமதியுடை மறி தோன்று கையினர் இளமதி அணி சடை எந்தையாரிடம் உளமதி உடையவர் வைகலோங்கிய வளமதி தடவிய மாடக்கோயிலே என்பது பாடல்.
சரி, அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, துளமதி, அதாவது துள்ளி குதிக்க கருத்துடைய மான், அது வந்து அப்படி கையில இருக்கு. அந்த இயல்பையுடைய மான்கன்றை கையில ஏந்தி இருக்கார் சுவாமி. அது முதல் வரியில சொல்லப்பட்டது. ரெண்டாவது, இளம்பிறையை அணிந்துள்ள சடையர். சுவாமி இளம்பிறை அணிந்திருப்பாருங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பிறை சந்திரனை அணிந்திருக்கிறார். அப்புறம் எம் தந்தையாகிய அந்த சிவபெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடமாவது எதுன்னு பார்த்தா சிவஞானிகள் வாழ்கின்ற திருவைகல்ங்கிற திருத்தலம். உளம் இல்லையா, உளம் அப்படிங்கிறது உள்ளத்தை குறிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு? ஆஹ் அழகான சந்திரனை வருடும் அளவுக்கு வளமதி தடவிய மாட கோயில். அதாவது சந்திரனை போய் தடவுற வருடுற அளவுக்கு ஓங்கி வளர்ந்திருக்கு இந்த கோயிலு அப்படின்னு தலத்தோட சிறப்பு, கோயிலோட சிறப்பு. மாட கோயில் இல்லையா, நல்ல பெரிய கோயிலா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாம் பாடல். மெய்யக மிளிரும் வெண்ணூலர் வேதியர் மையகண் மலைமகளோடும் வையிடம் வையகம் மகிழ்தர வைகல் மேல் திசை செய்ய கண் வழவன் முன் செய்த கோயிலே என்பது பாடல். சரி, அதாவது ஆஹ் மெய் அகம், உடம்பு, உடம்பு அப்படின்னு அர்த்தம், அதாவது உடம்புல அப்படின்னு அர்த்தம். மிளிரும்னா விளங்குகின்றன நமக்கு தெரியும். அது அப்ப உடம்பு மேல என்ன அணிஞ்சிருக்கிறார் அப்படின்னா முப்புரி நூல். அதாவது முப்புரின்னு நம்ம சும்மா சொல்றோம், ஆனா அந்த பூநூல்ல வந்து ஒன்பது இழைகள் இருக்கும். அவர் அணிஞ்சிருக்கார். வேதங்களை எல்லாம் அருளி செய்தவர், அதனால வேதியர் அப்படின்னு போற்றுகின்றார். மைத்தீட்டிய கரிய கண்களை உடைய மலைமகளான அம்பாளை உடனாக கொண்டு வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் எது அப்படின்னா வையகம் மகிழ்தர, அதாவது இந்த பூவுலகத்தார்லாம் மகிழும்படியாக திருவைகல் அப்படிங்கிற திருத்தலத்துல மேல் திசை, அந்த மேற்கு திசையில செய்ய கண் வடவன், சிவந்த கண்களை உடைய கோச்செங்கட் சோழன் அவனால் முற்காலத்தில் எழுப்பப்பட்ட தலம் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
சரி, அதாவது ஆஹ் கோச்செங்கட் சோழன் வந்து அவங்க அம்மா வந்து ஆஹ் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த குழந்தைய பெத்தா நல்லதுன்னு ஜோதிடர்கள்லாம் சொன்னதுனால ஆஹ் அவங்க வந்து அந்த தன்னை வந்து தலைகீழா கட்டி தொங்க விட சொல்லி அந்த ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க சொன்ன நல்ல நேரம் வந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைய பெத்தாங்க. அந்த குழந்தையும் தெவங்கிட்டு வந்ததுனால கண்ணெல்லாம் சிவந்து போயிருந்தான். அதனால செங்கனான கன்னத்தை புடிச்சு வருடிட்டு அந்த அம்மா உயிரை விட்டுட்டாங்க. கமலவதின்னு பேரு. ஆஹ் அவர் வந்து முற்பிறவியில சிலந்தியா இருந்தவர் இல்லையா, அதனால இந்த பிறவியில வந்து அவர் சுவாமிக்கு மாட கோயில்கள் ஒரு எழுபது, அதாவது யானை வந்து கருவறைக்குள்ள நுழைய முடியாது, எழுபதுக்கு மேற்பட்ட கோயில்கள். அது எழுபதுன்னு சொல்லப்படுது, எழுபத்தெட்டுன்னு சொல்லப்படுது, எழுபதுக்கு மேல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். சரி, ஆஹ் ஐந்தாம் திருமுறையிலையும் ஆறாம் திருமுறையிலையும் நிறைய சொல்லியிருப்பாரு திருநாவுக்கரசு சுவாமிகள். ஏழாம் திருமுறையில சுந்தரமூர்த்தி சுவாமிகளுமே நன்றாக அவரை போற்றியிருப்பார். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார் கடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில சொல்லியிருப்பார். ஆஹ் அவர் வந்து இந்த முற்பிறவியில சிலந்தியா இருந்து இந்த ப பிறவியில சிவப்பணி செய்தத திருவாவடுதுறை தலத்து பதிகத்துல தெருண்ட வாயிடை நூல் கொண்டு சிலந்தி சித்திர பந்தல் சிக்கனை இயற்ற சுருண்ட செஞ்சடையாய் அது தன்னை சோழன் ஆக்கிய தொடர்ச்சி கண்டு அப்படிங்கிற பதிகத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகா சொல்லி இருக்கிறத பார்க்கலாம். சரி, இந்த செய்தியை வந்து நம்முடைய சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்துல மந்திரிகள் தமை ஏவி வள்ளல் கொடை அனபாயன் முந்தை வரும் குலமுதலோர் ஆய முதற் செங்கனார் அந்தமில் சிறு சோழ நாட்டில் சோநாட்டில் ஆஹ் அகநாடு தொரு மணியார் சந்திரசேகரன் அமரும் தானங்கள் பல சமைத்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த திருக்கோயில் வந்து வையகம் மகிழ்ந்து பேரின்ப நிலையை கொள்ளும் தன்மையில கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இதுல ஒரு செய்தியாக நமக்கு ஞானசம்பந்த பெருமான் பதிவு செய்து தந்துள்ளார். சரி, இனி அடுத்த பாடல். கனியணி மலர்கொடு காலையும் மாலையும் பணி அணிபவர்க்கு அருள் செய்த பான்மையர் தனி அணி உமையொடு தாமும் தங்கும் இடம் மணியணி கிளர் வைகல் மாட கோயிலே என்பது பாடல். சரி, முதலாவதாக கனின்னு ஆரம்பிக்கி, கனி அப்படிங்கிறது வேங்கை மரத்தை குறிக்கும். சரி, இப்போ என்ன சொல்லிருக்கு, வேங்கை மரம், அதுல வந்து அழகான கண் மலர்களை கொண்டு, அந்த வேங்கை மரத்துல இருக்க மலர்களை கொண்டு அது பார்க்கறதுக்கு கண்ணுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அந்த பூக்கள்லாம். அதை கொண்டு அழகாக அஹ் கண்ணியாக அதை நல்லா தொடுத்து காலையும் மாலையும் வழிபாடு செய்பவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய தன்மை உடையவர் நாம் வணங்கக்கூடிய பெருமான் என்று அதிலே எடுத்து சொல்லி இருக்கிறார்.
அவர் வந்து நல்ல குளிர்ந்த அருளையே தன்னோட வடிவமாக கொண்டு அம்பாளோட தாமும் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா ரத்தனங்களால் அழகுபடுத்தப்பட்ட இந்த திருவைகல் அப்படிங்கிற தலத்துல உள்ள மாட கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேங்கைங்கிறது வந்து மருத நிலத்து மலராக இருக்கிறது. அத வந்து அணி அப்படின்னு அப்படின்னு சொல்றாரு. கனி அணின்னு சொல்ற, அணினா அழகான அர்த்தம். பணி அணிபவர்க்கு காலை மணி, பணிங்கும் போது திருப்பணியாக கொண்டு சுவாமிக்கு சாத்துறவங்களுக்கு, அணிபவர்க்குன்னா அணிவிப்பவர்களுக்கு அப்படின்னு பொருள். தனி அப்படிங்கறத தன் கூட்டல் ஈன்னு பிரிச்சு குளிர்ந்த அருள் சுவாமிகிட்ட இருக்கு. சரி, ஆஹ் அப்படியே அந்த அருள் வடிவமாக இருப்பவங்க தானே அம்பாள். அதனாலதான் தனி அணி உமையோடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாலாவது வழியில மணி அணி கிளர் அப்படின்னு சொல்றதுதான் ரத்தனங்களால் அழகாக விளங்கக்கூடிய திருவைகல், அந்த தலத்து மாட கோயில். சரி அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து காலையிலும் மாலையிலும் கடவுள் அடிபணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும் கலயநல்லூர் காண்மினே அப்படின்னு சொல்றார். கலயநல்லூர் தலத்துல இதே கருத்து தான், காலையிலையும் மாலையிலையும் தொழணும் அப்படிங்கிறது. ஆஹ் இவனும் காலையிலையும் மாலையிலையும் தொழுபவருக்கு சுவாமி வந்து அருள் செய்வான்னு சொல்லியிருக்காரு. காலையும் மாலையும் கைதொழுவார் மனம் ஆலயம்னு அப்பர் சுவாமின்னு சொல்றாரு. அப்போ நன்றாக இருவேளையும் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம ஞானிகள் நமக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு செய்தி. சரி, இனி அடுத்த பாடல். கொம்பியல் கோதை முன் அஞ்ச குஞ்சர தும்பி அது உரி செய்த துங்கர் தங்கு இடம் வம்பியல் சோலை சூழ் வைகல் மேல் திசை செம்பியன் கோச்செங்கணான் செய் கோயிலே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். கொம்பியல் கோதை அப்படிங்கிறது அந்த தலத்துல உள்ள அம்பாளோட திருநாமம். அதனால பூங்கொம்பு போன்ற மெல்லியலான அந்த உமாதேவியார் அஞ்சும்படியாக, குஞ்சரம்னா யானை, யானையோட தோலை உரித்த மேன்மையானவராகிய நம்முடைய சிவபெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் எது என்று பார்த்தோம் என்றால் துங்கர் அப்படிங்கிறது மேன்மையானவர் அப்படிங்கிற மேலானவர் அப்படிங்கிற பொருள் தருது. வம்பியல் சோலை சூழ் வைகல் மேல் திசை. இந்த வம்பியல்ங்கிறது வாசனையோடு சோலைகள் சூழ்ந்த ஆஹ் அந்த தலத்துக்கு மேல் திசையில இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. செம்பியன் அப்படிங்கிறது சோழர்களை குறிக்கும். அந்த கோச்சங்க கோச்செங்கணான் பேர் வருது, அதுக்கு முன்னாடி அவன் சோழ அரசன்கிறத உணர்த்துறதுக்கு செம்பியன் கோச்செங்கணான் செய் கோயிலே என்று அதுல அழகா எடுத்து சொல்லியிருக்கார். தங்கிடம் அப்படிங்கிறது தங்கக்கூடிய இடம், சுவாமியும் அம்பாளும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஐந்தாம் பாடல். விடமடை மிடற்றினர் வேத நாவினர் மடமொழி மலை மகளோடும் வைகிடம் மடவனம் நடைபயில் வைகல் மாநகர் குடதிசை நிலவிய ஆடக்கோயிலே என்பது பாடல். விடமடை மிடற்றினர், விடம் தங்கிய கழுத்தை, விடறனா கழுத்து தானே, விஷம் தங்கிய கழுத்தை உடையவர். பாற்கடல்ல தேவர்கள்லாம் அமுதம் கேட்க, ஆனா அவங்க கடையும் போது முதல்ல வந்தது நஞ்சு. அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக சுவாமி அந்த நஞ்சை உண்டார் அல்லவா, அந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம பிரதோஷத்துல இதை பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். அடுத்து வேதத்தை பாடக்கூடியவர் பெருமான் வேதநாவினர். மடமொழி இல்லையா, அந்த குதலை சொல்லையுடைய அம்பாள் மலைமகள் அப்படிங்கிறது அதுல அழகா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இனிமையான மொழிகளை மென்மையா பேசக்கூடிய மலைமகள் அம்பா, அந்த மலைமகளோடு சுவாமி வீட்டிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா மட அன்னம், இளமையான அன்னப்பறவைகள் இல்லையா, அந்த அன்னப்பறவைகள் நடை பயிரக்கூடிய திருவைகல் பெருநகரோட மேற்கு திசையில இருக்கக்கூடிய மாடக்கோயில் என்று அழகா காட்டியிருக்காங்க. ஆஹ் நடைபயில்னா நடையை பழகுகின்ற அப்படின்ட்டு, நிலவியன விளங்குகின்றன்னு அர்த்தம். சரி, இனி ஆறாம் பாடல். நிறை புனல் பிறையோடு நிலவு நீள் சடை இறையவர் உறைவிடம் இலங்கு மூயெறி மறையோடு வளர்வு செய் வாணர் வைகலில் வைகல் திரையுடை நிறை செல்வன் செய்த கோயிலே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப பாடல் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். புனிதமான கங்கையையும் பிறை சந்திரனையும் அணிந்திருக்கக்கூடிய பெருமான் அந்த நீண்ட ஜடைமுடியில அதை வச்சிருக்கார். அவர் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா மூவெறின்னு கொடுத்திருக்காரு இல்லையா? மூன்று வகையான அக்கினிகளை வேதங்களோடு வளர்க்கின்ற அந்தணர்கள் அவங்க வாழக்கூடிய திருவைகல்க திருத்தலத்துல திரை சிற்றரசர்கள்லாம் கப்பம் கட்ட நிறைந்த செல்வனாக விளங்கக்கூடிய கோச்செங்கட் சோழன் அவன் கட்டிய அந்த மாட கோயில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிலவும் நீள் சடை இல்லையா அப்படின்னா மூவெறி மறையோடு வளர்வு செய்வாணர், அதுவும் வருது இல்லையா? ஆமா, அதெல்லாம் அந்த மூகையான அக்னிகளை அந்த வேதங்களோடு வளர்க்கின்றவர்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் எரிவாணர் இல்லையா அப்படின்னா அக்னியில் வாழ்பவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். வாணர்னா வாழ் கூட்டல் ஆஹ் ஈக்கு கூட்டல் அதாவது வாணர் அப்படின்னா வாழ்பவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். திரை நிறை உடை, திரையுடை நிறை செல்வன். ஆமா, திரையுடை நிறை செல்வன் அப்படிங்கிறது அரசர்கள் கட்டும் கப்பத்தை உடைய நிறைந்த செல்வனாக திகழ்பவர் கோச்செங்கட் சோழர். சிற்றரசர்கள்லாம் கப்பம் கட்டுவாங்க இல்லையா, அவருக்கு அதை சொல்லியிருக்கு. சரி, இனி ஏழாவது பாடல். எரிசரம் வரிசிலை வளைய ஏவி முன் திரிபுரம் எரி செய்த செல்வர் சேர்விடம் வரி வளையவர் பயில் வைகல் மேல் திசை வருமுகில் அணவிய மாடக் கோயிலே என்பது பாடல். அதாவது அக்னியாகிய அம்பை, எரி சரம் இல்லையா, அந்த அம்பை வரி சிலை, அந்த அதாவது மேருமலையை நீண்ட வில்லாக வளைத்து அத ஏவிய இல்லையா, அத ஏவிய அத ஏவி என்ன பண்ற, ஏவினா என்ன செலுத்தி முற்காலத்துல என்ன பண்ணிருக்காரு, முன் முன்னா முற்காலத்துல திரிபுரங்களை எரி உண்ணுமாறு செய்த செல்வர் யாரு? சிவபெருமான். அவர் வீட்டிருக்கக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் வரி வளையல்கள் அணிந்த பெண்கள் பழகக்கூடிய பயில் அப்படிங்கிறது பழகுகின்ற அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திருவைகல் அப்படிங்கிற தலத்தின் மேற்கு திசையில் இருக்கக்கூடிய மேகத்தை தொடும்படி ஓங்கி இருக்கக்கூடிய மாட கோயில். ஆரம்பத்திலே பார்த்தோம் அந்த தலத்து சிறப்புல, அது இந்த பாடல்லையும் வருது. சரி, அப்ப அந்த நீண்ட வில்லை வளைத்து இல்லையா அழகாக ஏவினார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் ஜோதி சொரூபமா சுவாமி இருக்காரு அப்படிங்கறது அதுல அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல எட்டாவது பாடல்.
மலையன இருபது தோழினன் வலி தொலைவு செய்து அருள் செய்த ஜோதியார் இடம் மலர் மலி பொழிலணி வைகல் வாழ்பவர்கள் வலம் வரு மலையன மாடக் கோயிலே அப்படிங்கிறது பாடல். சரி, இது யார பத்தி பேசப்பட்டிருக்கு அப்படின்னா மலை போன்ற இருபது தோள்களை உடைய ராவணன். எட்டாவது பாட்டுனாலே அவன் தானே. ஆமா, அதனால தோழினான் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு, பேரை கொடுக்கல, நம்ம புரிஞ்சுக்கிடணும் ராவணன்ட்டு. அவனோட வலி ஆஹ் தொலைவு செய்து இல்லையா, அவனுடைய வலிமையை ஆஹ் அழித்து அதன் பின்பு அவன் சாமகானத்தை மீட்ட அவனுக்கு அருள் செய்த ஜோதியாகிய பெருமான் வீட்டிற்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா மலர் மலி, மலர்கள் நிறைந்த சோலைகளை உடைய அழகான திரு வைகல்ல வாழ்கின்றவர்கள் வலம் வந்து வணங்கக்கூடிய மலை போன்ற இந்த மாட கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்ப அவனோட வலிமையை தொலைத்து மீண்டும் அவனுக்கே அருள் செய்தவர் சுவாமி வந்து கருணைய வடிவமானவர், அதனால அது சொல்லப்பட்டிருக்கு. அண்ணாங்கிறது அண்ணாங்கிற ஓம உருவு. சரி, இனி ஒன்பதாவது பாடல். மாலவன் மலரவன் நேடி மால்கொழ மாலேரியாகிய வரதர் வைகுமிடம் மாலைகொடு அணி மறைவாணர் வைகல் மாலன மணி அணி மாடக் கோயிலே என்பது பாடல். மாலவன் அப்படிங்கிறது திருமால், திருமாலும் மலரவன் அப்படிங்கிறது பிரம்மன். ரெண்டு பேரும் நேடி ஆஹ் மால் கொழ இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்களாம், தேடுதாங்க, அடிமுடிய தேடுனாங்க. ஆனா அவங்களுக்கு மயக்கம்தான் இருந்துச்சு. மாலெறியாகிய வரதர் வைகிடம் இல்லையா, நெருப்பு மலையாக இருக்கக்கூடிய பெருமான். சாமிக்கு ஒரு திருநாமம் வரதர். ஏன் வரதர்ங்க திருநாமம்னா, யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ ஆத்மார்த்தமாக அவங்களுக்கு வேண்டிய வரங்களை அளிக்க வல்லவர் சிவபெருமான். அதனால அவரை வரதர்னு சொல்லியிருக்காரு. அந்த பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா மாலை அப்படிங்கிறது இந்த இடத்துல பூமாலையை குறிக்குது. பூமாலைகளை இறைவனுக்கு அணிவித்து வேதங்களை ஓதி வழிபாடு செய்யக்கூடிய அந்தணர்கள் வாழ்கின்ற திருவைகல்கிற திருத்தலத்துல திருப்பியும் மால் அன இல்லையா அப்படின்னு மீண்டும் ஒரு சொல் வருது. அந்த இடத்துல வந்து நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கிடணும் அப்படின்னா, ஆஹ் மேகம் போன்ற நிறத்தை உடைய நீலமணிகளால் அழகுபடுத்தப்பட்டது இந்த மாட கோயில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேண்டிய வரங்களை அளிக்க வல்லவர் சிவபெருமான் ஒருவரே ஆவார், ஏனையர் அத்தகையோர் அல்ல அப்படிங்கிறதுனால சுவாமிய வரதர்னு சொல்லியிருக்காரு. அஹ் திருக்கச்சூர் ஆல கோயில சுவாமியுடைய திருநாமம் வந்து விருந்திட்ட வரதர். அரதை பெரும்பாலில பாதாள வரதர். திரு பாச்சிலாச்சிரமத்துல மாற்றறி வரதர். கந்தர் அனுபூதியில ஆஹ் நம்ம அருணகிரிநாதர் வந்து முருகனை வந்து வரதா முருகா மயில்வாகனனே அப்படின்னு சொல்லுவார். ஆக எல்லாம் நமக்கு முருகரும் சிவன் தானே, அதனால அவங்கெல்லாம் அவரையும் வரதர்னே சொல்லி அவரும் பாடியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல பத்தாவது பாடல். கடுமுடை வாயினர் கஞ்சி வாயினர் பிடகுரை பேணிலார் பேணு கோயிலாம் மடமுடையவர் பயில் வைகல் மாநகர் வடமலையான் அனைய நன்மாட கோயிலே அப்படிங்கிறது பாடல். சரி, முதல்ல கடு உடை இல்லையா, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கடுக்காயை தின்னும் வாயை உடையவர்கள். அடுத்து கஞ்சி குடிக்கக்கூடிய வாயை உடையவர்கள், சமணர்களையும் பௌத்தர்களையும் சொல்றாங்க. அப்புறம் அந்த பௌத்தர்களோட பிடக நூல் இருக்கு இல்லையா, அதை பொருட்படுத்தாத சிவனடியார்கள் இல்லையா, பேணிலார் பிடகு உரை பேணிலார் அப்படிங்கிறது அந்த பிடக நூலை பொருட்படுத்தாத, ஏன்னா நம்ம நூல்ல இல்லாதது நம்ம தோத்திரம், நம்ம சாத்திரம், நம்ம புராணங்கள், நம்மளுடைய வேதம், ஆகமம், ஆஹ் உபநிடதங்கள், இதுல இல்லாதது வேற எதுலையுமே கிடையாது. இதுதான் முடிந்த முடிவு. அதனால இதை தவிர வேற யாரோட நூல்களையும் போற்றாத பண்புள்ள சிவனடியார்கள் இருக்கக்கூடிய தலம், வழிபடக்கூடிய தலம் எதுன்னு பார்த்தா மடமுடையவர். மடம் அப்படின்னா நமக்கு தெரியும், நாலு வகையான குணம், பெண்களோட நான்கு பண்புகள், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா. ஆமா, அதனால அதை உடைய அந்த பண்புடைய மகளிர் பழகக்கூடிய திரு வைகல்க மாநகர்ல மேருமலையை ஒத்த சிறப்புடைய நன்மாட கோயிலாக அது திகழ்கிறது என்று சொல்லி இருக்கிறார். சரி, கடுவுடை வாயினர்ங்கிறது கடுக்காயை தின்பவர்கள் சரிதானே, அது பௌத்தர்களை குறிக்குமா? கஞ்சி வாயினர்ங்கிறது கஞ்சியை குடிக்கிறது சமணர்களாம். சரி, அடுத்து அஹ் பௌத்தர்களால் சொல்லப்பட்ட திரிபிடகத்தை பத்தியும் சொல்லியாச்சு, சமய நூல், அவங்களோட சமய நூல். சரி, வடமலை அப்படிங்கிறது மேருமலையை குறிக்கும்.
அந்த மேருமலை மாதிரி இருக்குது இந்த மாட கோயில் அப்படின்னு அழகா சிறப்பிச்சு சொல்லியிருக்காரு. சரி, இனி நிறைவு பாடல். மைந்தனது இடம் வைகல் மாட கோயிலை சந்தமர் பொழிலணி சண்பை ஞான சம்பந்தன தமிழ்கெழு பாடல் பத்திவை சிந்தை செய்பவர் சிவலோகம் சேர்வரேன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல வேற என்ன வேணும் நமக்கு? வேற எதுவுமே வேண்டாம். அதனால இந்த பாடலை பாடினால் கண்டிப்பாக சிவலோகத்தை அடையலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகத்துல பத்து பாடல் பாடுவாரு. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு மாலை. ஆஹ் அப்ப நம்ம ஒரு பதிகம் படிச்சாச்சுன்னா சுவாமிக்கு பத்து மாலை, அது வாடா மாலை பாமாலை சாத்துறோம்னு அர்த்தம். பதினோராவது பாடல் நமக்கு பலன் சொல்லும். ஆக இந்த பாடல்ல நமக்கு நீங்க இந்த பத்து பாடலை பாடுனா உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத அழகா சொல்றாரு. ஆஹ் அளவில்லாத ஆற்றல் உடையவர் மைந்தன் அப்படின்னு சொல்றது. அந்த ஆற்றலை உடைய இறைவன் வீட்டிலிருந்து அருளக்கூடிய இடமாகிய இந்த வைகல்ங்க திருத்தலத்துல இருக்கக்கூடிய மாடல் மாட கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில சந்தன மரங்கள் கொண்ட சோலைகளை உடைய அழகான திரு சண்பை நகர்ல அவதரித்த, சண்பைங்கிறது சீகாழியுடைய பன்னெண்டு பேர்ல ஒண்ணு, ஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த பதிகத்தை இல்லையா ஆஹ் சிந்தையில் இருத்தி, அதாவது நல்ல மனம் ஒன்றி பாடணும். அப்படி யாரு போற்ற வல்லவர்களோ அவங்க சிவலோகத்துல இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அவர் வந்து தானா பதிகத்தை அருளல, ஆஹ் இறைவனுடைய அருள் பயத்தால் இல்லையா, அவர் உள்ள இருந்து அதிட்டித்து எனதுரை தனதுரையாகன்னு சொல்வார் இல்லையா, அந்த மாதிரி அருளி செய்வதால இது ஈசனோட அருள் வயத்தால் நவிலப்படுகிறதுங்கிறத உணர்த்துறதுக்காக ஞான சம்பந்தன தமிழ் கெழு பாடல் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஹ் சிவலோகம் சேர்வர் என சிவலோகத்தில் பொருந்தி இருப்பார்கள் என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. ஆக எளிமையாக பதிக பாராயணம் செய்ய, எனக்கு உழவாரம் பண்ண முடியல, ஜபம் பண்ண முடியல, பூஜை பண்ண முடியல, தியானம் பண்ண முடியல, ஞான நூல்களை கற்க முடியல, இப்படிலாம் காரணம் சொல்லிட்டே போகாம எல்லாருக்கும் எது சாத்தியம்னா கண்டிப்பா பதிக பாராயணம். அத பாராயணம் செஞ்சா நிச்சயமா சிவலோகத்துக்கு போகலாம் அப்படிங்கறத குருநாதராக அவர் சொன்னதை மனதில் கொண்டு நாம் வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.